Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். பொதுவாக ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஐடியா இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னா அதுக்கு பெரிய முதலீடு தேவைப்படுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. முதலீடு இல்லாமலேயும் உங்களால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும், முதலீடு போட்டும் உங்களால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த 6 பிஸ்னஸ் ஐடியாஸ் கண்டிப்பாக குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்ல போகிற முதல் business idea homemade snacks. அதாவது உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் கேக் செய்யலாம், இல்லை கப் கேக் செய்யலாம், இல்லை சாக்லேட் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சு நல்ல விலையில் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது ஆரம்பிக்க அதிக முதலீடு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கேக் செய்யக்கூடிய பொருட்கள் இல்லை கப் கேக் செய்கிறீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள், இந்த பொருளுக்கு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மற்றபடி நீங்கள் வீட்டில் இருந்தே இதை ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் இந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக உமன்ஸ் அதிகமாக செஞ்சுட்டு வராங்க. இந்த பிஸ்னஸை நீங்கள் பெரிய அளவில் கூட எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் செய்கிற கேக்ஸ், கப் கேக்ஸ், இல்லை சாக்லேட்ஸ், இல்லை எது வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் செஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், இல்லை யூடியூப்பில் போடலாம். அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க. நீங்கள் நல்ல விலையில் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது பிஸ்னஸ் ஐடியா டிஃபன் சர்வீஸ். இப்போது நிறைய பேர் வேலைக்காக தான் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு வந்து வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் வந்து ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. சில பேருக்கு ஹோட்டல் சாப்பாடு சேரும், சில பேருக்கு சேராது. அப்போது நீங்கள் டிஃபன் சர்வீஸ் ஆஃபர் பண்ணலாம். வீட்டு முறையில் நீங்கள் உணவு செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். இது மூலமாகவும் நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நல்ல லாபமும் அவங்க பார்த்துட்டு வராங்க. இது கூட நீங்கள் குறைவான முதலீடு தான் பண்ண போகிறீங்க, ஆனால் நல்ல லாபத்தை நீங்கள் எடுப்பீங்க. ஏன்னா வீட்டு முறை உணவுனாலே எல்லாருமே சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். மூணாவது பிஸ்னஸ் ஐடியா கார் வாஷிங். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் கார் கழுவ அவங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். அப்போது நம்ம ஒரு நல்ல கார் வாஷ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கார் வாஷிங்க்கு வருவாங்க. நல்ல லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த பிஸ்னஸுக்கும் பெரிய முதலீடுங்கிறது இல்லை. ஒரு கார் கழுவுற மாதிரி ஒரு நல்ல இடம் இருந்தால் போதும். கார் கழுவ சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கார் வாஷிங் பிஸ்னஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து குறைந்த முதலீடு தான், ஆனால் நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு கார் வாஷுக்கு 400லேருந்து 700 ரூபாய் கூட நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். அப்போது இது மூலமாக மாதம் மாதம் நீங்கள் நல்ல லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். அதனால் கார் வாஷிங் பிஸ்னஸும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான், கண்டிப்பாக பண்ணுங்கள்.
அடுத்தது நாலாவதாக பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் யூடியூப். இந்த யூடியூப் ஆரம்பிக்க உங்களுக்கு முதலீடுங்கிறது அவசியம் இல்லை தான். நீங்கள் இப்போ நல்ல வீடியோ எடிட் பண்ணுவீங்கன்னா எடிட் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் போடலாம், நல்ல வியூஸ் போகும். இல்லை ஏதோ புக் ரிவ்யூ இல்லை மூவிஸ் ரிவ்யூ இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சாதாரணமாகவே வாய்ஸ் ஓவர் கொடுத்து நீங்கள் பண்ணலாம். இதுக்கெல்லாம் எந்த முதலீடுமே தேவையில்லை. ஆனால் நீங்கள் இப்போ விளாகர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை வெளியில் போய் மக்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் காமிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னா கண்டிப்பாக கேமராங்கிறது அவசியம்தான். அதுக்கு மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது நீங்கள் விளாகர் ஆகணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் கேமரா வாங்கி தான் ஆகணும். ஒரு நல்ல கேமரா வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் வீடியோ பிடிச்சி அதை எடிட் பண்ணி யூடியூப்பில் போடலாம். இது மூலமாக நல்லாவே நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல கண்டென்ட் போட்டால் தான் மக்கள் பார்ப்பாங்க. யூடியூப் ஆரம்பிக்கிறது ரொம்பவே சுலபந்தான். ஆனால் அதில் நீங்கள் தொடர்ந்து பயணித்தாதான் உங்களால் சம்பாதிக்கவே முடியும். சில பேர் வீடியோ போட்டு என்னடா வியூஸே வரலையே, சப்ஸ்கிரைபரே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து அதில் இருந்தால் தான் உங்களால் லாபத்தையே பார்க்க முடியும். அதனால் யூடியூப் வந்து உண்மையுமே ஒரு பெஸ்ட் ஐடியா தான். அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் டுட்டோரிங். அதாவது உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் விஷயம் எனக்கு தெரியும், இதில் நான் நல்ல எக்ஸ்பர்ட், இப்போ ஃபிட்னஸ்னால் ஃபிட்னஸில் நான் ரொம்ப எக்ஸ்பர்ட், ஃபிட்னஸ் பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபிட்னஸ் கோர்ஸ் நீங்கள் ஆஃபர் பண்ணலாம். அதாவது எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், எந்த மாதிரி டயட் இருக்கணும், என்னென்னலாம் ஃபிட்னஸில் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, இந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் சொல்லலாம். இது வந்து ஒரு ஆன்லைன் கோர்ஸ் மூலமாக நீங்கள் எடுத்து மக்கள்கிட்ட சேல் பண்ணலாம். இது மூலமாகவும் நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபிட்னஸ்னால் ஃபிட்னஸ் மட்டும் இல்லை, அதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். அதனால் டுட்டோரிங்கிறதும் ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா தான். இதுக்கும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இல்லை. கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் செய்ய உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு நல்ல லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். ஆறாவதாக சொல்ல போகிற பிஸ்னஸ் ஐடியா டீ ஷாப். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ். அதுவும் இப்போ வந்து நிறைய பேர் டீ ஷாப் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஃப்ரான்சைஸ்லாம் இப்போ வந்து கொடுக்குறாங்க. அதனால் டீ ஷாப்புங்கிறது உண்மையிலுமே ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா. இது வந்து குறைந்த முதலீட்டுலையும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நல்லா கிராண்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் முதலீடு செஞ்சு டீ ஷாப் பிஸ்னஸ் நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் இந்த டீ ஷாப் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் காம்படிஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் டீ ஷாப் வைக்க போகிறீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் உருவாக்கிக்கிட்டு அது மூலமாக நீங்கள் வளர பாருங்கள். டீ ஷாப் பிஸ்னஸ் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நல்லா செயல்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டீ ஷாப் வைங்க, நல்ல லாபத்தையும் உங்களால் பார்க்க முடியும். நான் சொன்ன இந்த 6 பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நான் வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்க, அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.